வீட்ல வந்து விருந்து.
யாரு
நெஞ்சோடுதான் உன் எண்ணம் முன்னேறு நீ மென்மேலும், என் ஆசைகள் கைகூடும்.
எடுக்கல.
இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
யாரு? நீ தான்டா. ஏ நீ தான்டா. இந்தா யாரு?
அப்பாடா அப்பா அப்பா அம்மா
இது யாரு?
சுமதி.
எங்க அண்ணன். எங்க அண்ணன் சட்டையை பார்த்தீங்கன்னா வாட்ச் ஓடும் சட்டையில.
ஒன்றும் கிளியரா தெரில.
தெரியலையா?
ஆ.
வாட்ச் இருக்கும் சட்டையில. இந்த சட்டை அப்போ ஃபேமஸான சட்டை.
ஓ,
இப்படிதான் எங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க ட்ரெஸ்ஸு. பொஸ்ஸுன்னு இந்த மாதிரி ஒரு பனியன் கிளாத்தில் அப்படி எடுத்து கொடுப்பாங்க. ம்.
எங்கள் ஆச்சி தான் நல்லா பார்த்துக்கிறோம்.
எங்கள் ஆச்சி எங்களை சூப்பராக பார்த்துக்கிறோம். எங்களுக்கு என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கும்.
ஏன் தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்கு எங்கள் ஆச்சி. நான் அதே ரோட்டில் எது போனாலும்
சொல்லுங்க சொல்லுங்க.
இங்கே பாருங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
சரி.
ஏய் பாரு, ஏய் அசல் இவனை டிட்டோ உரிச்சு வச்சிருக்கு. எப்படி
நீ என்ன நீ இப்படி சிரி, என்ன அப்படி சிரி, என்ன இப்படி சிரி.
அவன் அப்படிதான் சிரிப்பான். பிரெட் கொடுத்தனா தான் காட்டுறேன். கொடுத்தமா எப்படி?
ஓய்
வீட்ல வந்து விருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி.
ஆ வெளியே வந்து
பிரியாணி, மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி செய்வது எப்படி என்று
மட்டன் துர்கா சொல்லிருக்கு.
துர்கா சொல்லுவாங்க. மண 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 வெண்ணெய், வெங்காயம், அந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
மணக்குது.
அதை பார்த்தே தெரிஞ்சுக்கிறேன். வேற என்னன்னா நெய். அது நெய் வந்து துர்கா வீட்லயே வந்து சுத்த பத்தமா அவங்களே தயாரிக்கிறாங்க.
நெய் ஊத்தியாச்சு.
சுத்தபத்தமா இல்ல, சுத்தமான நெய்.
ஆமா, கடையில வாங்குறத விட வந்து விளாகே போட்டிருக்கீங்க.
இல்ல, நெய் செய்யறது எப்படி நான் விளாக் போட்டிருக்கேன். நான் உருக்குறப்ப உருக்குறப்ப போட்டிருக்கேன்.
சூப்பர். வீட்லயே தயாரிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.
நீங்க வேற.
கடையிலலாம் அவங்க வாங்கவே மாட்டாங்க.
ஆமா, இப்ப முடிஞ்சிருச்சு. இப்ப பாலே வாங்குறது இல்ல. அதனால இந்த தடவை கடையில வாங்குற மாதிரி ஆயிடும் மாட்டேங்குது.
துர்கா செய்யற சமையலை கவனமா பார்த்து நீங்களும் செஞ்சு உங்க வீட்டுல எல்லாத்தையும் அசத்துங்க. என்ன துர்கா?
நீங்களும் அப்படின்னா என்னையதான் நீ குறிப்பிடுற.
எல்லாரையுமே நான் சொல்றேன். எல்லாரும் ஏ நம்ம நிறைய எவ்வளவு வீடுல சாப்பிட்டுருக்கோம், நம்ம டேஸ்டா சாப்பிட்டுருக்கோம். ஆனா துர்கா நல்லா சமைக்கும்.
நிஜமாவாண்ணா?
எல்லாரையும் விட சொல்றேன், கீர்த்தியை விட, சுமதியை விட, எல்லாரையும் விட
ம்.
ஏய், இப்ப நான் ரீசெண்டா சமைச்சேன்.
நல்லா சமைக்கும். ஏய் சரி நீயே சொல்லு. சரி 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 நீயே சொல்லு, யார் நல்லா சமைக்கிறா? நீயே சொல்லு, யார் நல்லா சாப்பிட்டு சமைச்சது, யார் நல்லா
ஆறு
இரு, வீடியோ ஆன் பண்ணிட்டு சொல்றேன்.
இருந்துச்சு?
நான்
ஏய், அப்ப நான் நேத்து நான் சமைச்சேன்.
நீ சமைச்ச நல்லா இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல, நல்லா இருந்துச்சு.
நல்லா இல்லைன்னு சொல்லுது. உனக்கு வெக்க கிட்ட நாயே, நான் அதை தான் சொன்னேன்.
கீர்த்தி ஏ எங்க எப்பயுமே ஒரு ஒரு பத்து விதமான சாப்பாடு இருந்தாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இல்லைன்னு. நம்பாத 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 நம்பாத.
ஆனா அதுல சில பெஸ்ட் இருக்கும் தெரியுமா நமக்கு?
நீ வந்து என் மனசுல ஆறுதல் படுத்துற மாதிரி நீ நல்லா இருக்குன்னு சொல்ற.
அதுல சில பெஸ்ட் இருக்கு. எங்க அம்மா சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும், நீங்க சமைக்கிறது பிடிக்கும். ஒரு ஒரு அததான் சொல்றேன்,
ரொம்ப பிடிக்கும்ன்றது கட்டாச்சு. அந்த ரொம்ப எங்க?
இரு இரு இரு, இந்த இதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
பிடிக்கும் பிடிக்கும்.
அதாவது வந்து பாலா மிஸ்டர் பாலாவுக்கு வந்து எப்படி பிடிக்கும்னா ஃபர்ஸ்ட் அம்மாவை பிடிக்கும், அதனால அம்மா சமையலை பிடிக்கும்.
சின்ன பிள்ளைல சாப்பிட்டு பழகிட்டோம். அதனால வந்துட்டு அந்த டேஸ்ட் ஃபுல்லா நம்ம மனசுல நாக்குல ஒட்டி இருக்கும்.
அப்படி நீ சொல்லாத. ஆனா எல்லா இடத்துலயும் அம்மாவை விட்டு கொடுக்காது, அதே மாதிரி பொண்டாட்டியும் விட்டு கொடுக்காது. உன்னை நீ நல்லாவே வைக்காட்டியா
அப்படி அப்படி சொல்லல, பொண்டாட்டியும் சொல்லல. அது அந்த ரொம்பன்றதே கட் பண்ணிருச்சு.
இப்ப எல்லாரோட சமையல் நல்லா இருக்கு,
அது கீர்த்தி வைக்கிறதையும் பிடிக்கும்.
நல்லா இருக்கு.
துர்காவோடது இன்னும் நல்லா இருக்கு, அவ்வளவுதான். என்னண்ணே நான் வந்து ஓப்பன் டாக் தான் சொல்றேன், கீர்த்தியை வச்சுக்கிட்டு தான் சொல்றேன்.
இன்னும் நல்லா இருக்கு, இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் உண்மையிலே தான்.
நல்லா இருக்கும்.
அப்ப நான் நேத்து சமைச்சது நீ வந்து சுமாருன்னு சொல்ற.
ஆஹா, சுமார் இப்பயும் பாரு, தவறா சுமார் மூஞ்சி வச்சுக்காரலாம் இல்ல, நல்லா இருக்கு, அவ்வளவுதான்.
சுமார்.
என்ன துர்கா நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு,
நல்லா இருக்கு.
அண்ணன் நல்லா இருக்குன்னு சொன்னா ஒத்துக்கணும். திரும்ப திரும்ப கேட்டா என்னென்ன சொல்ல முடியும்?
அவ்வளவுதான். பத்து பதினொன்னு ஒரு ஒரு பாயிண்ட் கூட இருக்கும், அவ்வளவுதான். அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம்.
அப்ப நான் பத்தாம் நம்பரு.
இது நீங்க பிரச்சனையை உருவாக்கிட வேணாம்.
செத்துட்டேன்.
வீட்டில் கண்ணாடியை பார்த்து நாங்கள் அசந்தே போயிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ளூடூத் இருக்கு.
ஆ பாட்டு பாட்டுலாம் கேட்கலாம் போல. இங்க பாருங்க, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டுக்கலாம் போல.
இங்கே ப்ளூடூத் இருக்கு,
இங்க ஏதாவது நம்ம தொட்ட லைட் எரியுது,
ஆமா, அது ஆல்ரெடி ரைட்
பாட்டு கேட்குமா?
எனக்கு தெரியாது.
ஆ, ப்ளூடூத் ஆன் இருக்கு.
இங்க ப்ளூடூத் இருக்கு.
அழகா இருக்குல்ல?
ஆ
ஏ சாங் கேட்கறதுதான் பெரிய விஷயம்.
நல்லா இருக்குல்ல? மூஞ்சியே நல்லா இருக்கு.
நான் இது பார்த்ததே இல்லை.
வீடியோ எடுக்கிற கூட.
ரூபி வந்தாச்சு. சி ராஜா ரூபி வந்தாச்சு. வெறும் ரூபி சொல்லக்கூடாதுல்ல.
வீட்டுல சாமி கும்பிட்டாங்க.
அப்புறம் அஸ்வின் சாரு வந்தாச்சு.
அப்படியா? கோயிலுக்கு போயிருக்க வேண்டியதானே?
சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன். எல்லாரும் மீட் பண்ணியாச்சு.
இப்ப அந்த தண்ணியை எடுத்து வச்சோம்னா வேலை முடிஞ்சது.
வாசனை கம கம கமன்னு மூக்குக்குள்ள நுழையுது.
அப்படியா? ஐயோ, ரூபி தான் புதுசு புதுசா பேர் வைக்குது. தண்ணி வைக்கிறப்ப கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்கும்ல.
ஓ
காதுல தான் வச்சு எடுத்துறோம்.
ஏன் ஒரே அடி வாங்கிக்க, டேக் எடுக்கல.
இருப்பாரு இவ.
சட்டுக்கு போட்டு நல்லா
நான் நைட்டு ஆறு மணிக்கு மேல அன்னத்துல கை வைப்பேன், யாரு கன்னத்துல கை வைக்க மாட்டேன்.
இந்த வரைக்கும் அப்ப வச்சிருக்கோம்.
மண்ணில் அடிக்கக்கூடாது.
ஏய் வாவ்,
கலர்ஃபுல் ஆயிடுச்சு.
பார்த்து குண்டாக்குள்ள போன போட்டாங்க.
வெங்காயம் தீஞ்சு வந்தா என்ன ஆகும்னு தெரியுதா?
இல்ல, இத்தனை பேர் மொபைல் வச்சிருக்கிறத பார்த்தா லட்சுமி கிருஷ்ணன் ஹேர் ஆயில் ப்ராடக்ட் இருந்த மாதிரி இருக்குது.
இந்த கலர் வரும். ஆமா,
அதான் ஞாபகம். ஏ பொறுமை ஒவ்வொரு நாளா எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி குண்டை போய் எடுப்பேன். லட்சுமி கிருஷ்ணா ஹேர் ஆயில்.
லட்சுமி கிருஷ்ணன் ஹேர் ஆயில் ப்ராடக்ட் இப்படிதான் போய் குண்டா.
ஒரு பிரியாணிக்காக இத்தனை பேர் வரிசையில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு.
ஏய் அஸ்வின் பிரியாணி
நீ எவ்வளவு
வாவ், இங்க பாரு.
Chilli chicken.
இப்ப எது போகும்?
வாவ்,
ஏய், என்ன நீ எங்க வீட்டுக்கார மாதிரி வாவ் பண்ற? அவரு சொல்ற வாவ் வாவ்.
இத நான் மூணு தடவை பாடுவேன்.
தண்ணியா வெயிட்டா இருக்கு.
இல்ல இல்ல, அதெல்லாம் அதனால தான் நான் பார்த்தேன்.
வெயிட் இப்படி போட உடஞ்சிரும், உடஞ்சி தண்ணி கொட்டிடும்.
மாமா பாருங்க.
சங்கீத சுரங்கள். இன்னைக்கு என்ன இவங்க நல்லவளா ஆயிட்டாங்க, நம்மள மட்டும் வெளில விட்டாங்க.
உப்பு சத்தியாகிரகத்துக்கு போற மாதிரி.
என்னடா தங்கம்?
அங்கெல்லாம் போட்டு.
துர்காவோட ரசம்.
ரசப்பொடி முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான், எல்லாம் முடிச்சிட்டிங்க.
அவ்வளோதான்.
Green chicken gravy, sixty five, biryani எல்லாமே ரெடியாக இருக்கு.
அவ்வளோதான், சோறு வச்சோம்னா சாய்க்காக தான்.
கம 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 கமன்னு. ஒயிட் ரைஸ் வேறையா?
சாய் சாய்க்கு நமக்கு ரசத்துல
சூப்பர் சூப்பர்.
இல்லடி தங்கம், அன்னைக்கு கூட நீ நானும் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அப்ப நீ சொன்னேல அவங்க எல்லாம் இன்னொருத்தவங்களும் பார்த்து அழுதாங்கம்மா, நீயும் அதை பார்த்து அழுத, இனிமேல் அழுகாதம்மா. அந்த வீடியோ ஆ அது யார் வீடியோ பார்த்து அழுது அம்மா? ஆ ஆமா, அவங்க பேர் சொன்னியே நீ கூட, மக்கள் என்னமோ சொன்னையே. இப்ப அவங்கள புடிச்சிட்டு போயிட்டாங்க தெரியுமா? ஜெ- ஜெயில போட்டாங்க அம்மாவை சொன்னதுக்கு. பாத்தியா நீ? பாத்துட்டியா நீ தங்கம் பிள்ளை? லவ் you D Thangam, miss you.
Hospital வந்திருக்கோம். துர்காவுக்கு திடீர்னு வயிறு பெயின், சூடு பிடிச்சு முள்ளு மாதிரி குத்த ஆரம்பி. எனக்குமே வந்து வயிறு ஒரு மாதிரி முள்ளு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கு. நாலஞ்சு நாளாக ட்ராவல்லே இருக்கிறது, தண்ணி நிறையா குடிக்காமல் இருக்கிறது, அதனாலே வந்து எனக்குமே வயிறு வலிக்குது. ஆனால் துர்காவுக்கு வந்து ஹெவி வயிறு, எனக்கு அப்படி கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ்
துர்காவுக்கு ஊசி போடுற நிலமை வந்துருச்சு.
நல்ல ஊசியா போடுங்க. ரெண்டு நாளா பயங்கர அழுக, உடம்புல சத்து கம்மி வேற. நின்னா நடக்க முடியல, நடந்தா உட்கார முடியல, இவ்ளோ பிரச்சனை இருக்கு உடம்புல. அதுக்கெல்லாம் ஒரே ஊசி.
எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? வந்து பார்த்தா மூணு பேர் மூணு கேமராவோட நிக்கிறாங்க.
உங்க பாசம் எல்லாம் தெரியுது.
இல்ல மாம்சம் பதறிட்டாங்க.
பதறாதீங்க பதறாதீங்க, எதுவுமே இல்ல, நடக்கல.
சமைக்க வச்சு விருந்து வச்சு இவ்வளவு கஷ்டமாயிட்டே.
வீடியோ எடுத்தா எனக்கு வழியில அது மாதிரி நடிக்க
நல்லதே நான் ஃபீல் பண்ணாத, ஓகே பண்ணாத.
நிஜமா கன்சீவா இருக்கேன்னு போடுறீங்களா?
அக்கா, தொடர்ந்து என் vlog ரெண்டு தடவை உங்களுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லிட்டேன். என்ன மாமா?
அது எங்க ரெண்டு வயித்துக்குள்ள ஒண்ணு துர்கா, ஒண்ணு மாமா.
என்ன மாமா நான்
அக்கா, தமிழ் எடுத்துட்டேங்க.
சாப்பிடணும் போல இருக்கு. உட்காந்து
பிரியாணி பிரியாணி பிரியாணி. அக்கா, நல்லா இருக்கும்.
யாரு ஹோட்டல்ல கூப்பிடுறது?
போட்டுட்டா?
காதல் பாய் பிரியாணி மாதிரி உட்கார்ந்து.
செஞ்சுட்டு இருக்கும்போது உடம்புல பிரியாக்கா?
இல்லடா, முடிச்சுட்டு தான் போன முடியல.
பிரியாணி
சரி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னா போ போ.
பிரியாணிக்கு வெயிட் பண்ணு சுமதி.
இதுக்காக பிரியாணி செஞ்சுட்டு
நீ பாபா ஃபர்ஸ்ட் கொடுங்க பாப்பா. எங்கோ வளர்ந்தோ
நீ வீடியோ எடுக்கிறது எதுக்கு மாத்தி மாத்தி
நான் சரி பண்ணுவேன். சாய் கத்தி அடி. அத்தைக்கிட்ட வா.
சாய்க்கு என்ன போடட்டும்?
வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு அனுப்பிட்டேன் அப்படி பாடுங்க. சரி ஓகே.
இவர் வந்து இவர் வந்து திருப்பூர், நாங்க மதுரை. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோன்றது ஏதோ ஒரு விஷயம். அது மாதிரி அஞ்சு ஃபேமிலி.
ஆமா, அன்னைக்கு வீரபாண்டி படத்துல தூக்கி போட்டதுல வந்து அங்க விழுந்தது.
அங்க விழுந்தது, இங்க எழுந்து
இங்கதான் எந்திரிக்கிறோம்.
பிரியாணி சாப்பிடலாமா சாய்? நான்
நம்ம எதுனா
ஓடி வந்தா லேட் ஆகும்.
ஓடி வந்து
விதவிதமா ரகரகமா. எப்படி எல்லாருக்கும் ஒரே தட்டு சைஸ்ல இருக்கு? இத்தனை பேர் வருவாங்கன்னு முன்னாடியே வாங்கி வச்சிட்டீங்களா தட்டு?
இது யாருக்கு?
எனக்கு தான், எனக்கு தான் கொஞ்சமா.
இதுதான் ரொம்ப சூப்பரா இருக்கு.
அஸ்வின் சாப்பிட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்ட்டு. எங்க உனக்கு போடுறவா?
உட்கார வை மாமா கீழே.
ரெடியா? ரெடி. நான் சொல்லும்போது எல்லாம் டக்குனு பாருங்க.
இந்த பிரியாணி இந்த கைக்கு மாம்சம் கண்ணு கண்ணு காப்பு போட்டுங்க.
சாப்பிடு ரித்திகாமா.
இது தண்ணி ஊத்திட்டு கொஞ்ச நேரத்துல இது ஃபுல்லா காஞ்சிரும், பிளைன் ஆயிரும். ஒண்ணு ஒண்ணா அடிக்க சோம்பேறித்தனமா இருக்குன்னு ஃபுல்லா கொட்டிருச்சு. காஞ்சிட்டு ஒண்ணுமே இருக்காது அதுல.
அடுத்த பிக்சர் காமிச்சா இன்னொரு பிக்சர் இருக்கு பாரு. இந்தா.
எல்லாரும் ராஜா ராணி விளையாடுறாங்க.
ராஜா யாருன்றதை ஓப்பனா சொல்லணும். சொல்லுங்க.
ராஜா சொல்ல அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னது நீ?
திருடன் யார் கையில இருக்கோ அவன் தான் கண்டுபிடிக்கணும்.
ரியாக்ஷன் எப்படி நான் பாக்குறது?
இந்த கேம் புதுவிதமான கேமா இருக்கு. இப்ப ராஜா வந்து ராணியை கண்டுபிடிக்க போறாங்க. என்ன மாதிரி கேம்?
ராஜா ராணி கண்டுபிடிக்கணும். ராணி மந்திரி கண்டுபிடிக்கணும். மந்திரி துணை மந்திரி மந்திரி சிப்பாய் கண்டுபிடிக்கணும்.
அஸ்வின், நீ போடு.
சிப்பாய் பால்காரனை கண்டுபிடிக்கணும்.
அஸ்வின், நீ கொடுத்து.
பால்காரன் வேலைக்காரன் கண்டுபிடிக்கணும். வேலைக்காரன் போலீஸ் கண்டுபிடிக்கணும். போலீஸ் திருடனை கண்டுபிடிக்கணும்.
ஓகே, கடைசி திருடன் ஒத்தால அவன் தான் கண்டுபிடிச்சு மாட்டிக்குவாரு.
மாட்டிப்பாங்க.
திருடன் வந்து ஆட்டோமேட்டிக்கா
சில டைம் நடுவுலயே வர மாதிரி சொல்லி உளறி மாட்டிப்பாங்க.
அப்ரூவ் ஆயிடுவாரு. அப்படியே அவ்வளவுதான்.
அந்த ஃபர்ஸ்ட் திருடன் எனக்கு தான் வந்துச்சு.
அப்படியே மாறும் பாருங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேமா.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எனக்கு தான் திருடன் வந்துரு.
காதுக்குத்துக்கு வந்துருங்க. ஷாம் காதுக்குத்துக்கு போட்டோ இருக்கு.
தட்டு விடுவேன்னு பார்த்தேன்.
தட்டு உனக்கு.
ஓகே.
தட்டு உனக்கு.
போட்டோ எடுத்துக்கோ.
அவங்கவங்க வீட்டுக்கு.
மதுரையை பார்த்து மதுரை, திருப்பூரை பார்த்து திருப்பூர்.
எல்லாருமே பிரிய போறோம். ஒரே ஃபீலிங்கா. எப்படா வீட்டுக்கு போவீங்கன்னு சொல்லிடுவாங்க எல்லாரும். அப்புறம் டாட்டா சொல்லு. டாட்டா.
ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், குட் கேர்லா இருக்கணும். ஆ?
நீ வந்தனா ஸ்கூலுக்கு எப்படியா போறது அப்படி கேளு.
ஆ, நல்லா சாப்பிடணும்.
பாய். ஒரு கப்பல் என்ன கப்பல் பிரிஞ்சு கிடக்கு.
இவங்களும் திருப்பூர் கிளம்புறாங்க எல்லாம்.
ஆமா.
அஸ்வின் அங்க போயிட்டானா?
வந்துருங்க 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 வந்துருங்க.
ஆ, சொல்லு.
எல்லாரும் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
ஆ வந்துடுறோம்.
ஓகே,
ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு
பாய் பாய்.
இப்படி வந்துருங்க, நாங்க ஏற மாட்டேங்குது.
வணக்கம் சொல்லு.
வணக்கம் திரும்ப சொல்லு. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சூப்பரா. வணக்கம் வணக்கம். தீனா அம்மு வீட்டுக்கு வந்திருக்கோம்.
இங்க விளக்கா?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹாய்.
பேசுனீங்கன்னா நீங்க சிரிப்பீங்களா? இல்லைன்னா நீங்க சிரிக்க மாட்டீங்களா? ஆ?
சரி டாட்டா, உடம்ப பார்த்துக்கோங்க.
கொடுக்குற அத்தைக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு.
நான் போறேன் உங்களோட.
பாய் பாய். நாங்க வரல. போ, நாங்க வரல. நீ அம்மாட்ட இருந்துக்கோ, அம்மாட்ட இருந்துக்கோ, சரியா?
அப்ப நானு எனக்கு ஒரு முத்தம், எனக்கு ஒரு முத்தம்.
எப்படியோ
எப்படிலாம் வாங்க வேண்டியதா இருக்கும் உங்க முத்தத்துக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இந்த வச்சுக்கோ.
மகி லவ் you சொல்லு.
இப்படியா?
இங்க பாரு, இங்க பாரு.
லவ் you சொல்லு, லவ் you சொல்லு.
அத்தைக்கு அத்தைக்கு
கைய காமி. Love you.
love you தங்கம்ல.
Okay.
Okay okay, love you.
Done.
சொல்லு. டைரி மில்க் சொல்லு. சாக்லேட் காமிச்சு ஒரு லவ் you வாங்க வேண்டியதா இருக்கு இவன்ட்ட.
சேட்டை, பயங்கர சேட்டை பண்ணுவா.
ஒரு முத்தமே பிடிக்கும், கேட்ச் பிடிக்கும்.
உள்ள வச்சு பூட்டிட்ட.
மகிழினி இங்க பாரு, இங்க பாரு.
வா வா, வெளியே வா.
அத்தைக்கு பால் சொல்லு.
பூட்டிட்டேன்னோட வா, வெளியே வா.
யாருமா?